ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
எதையாவது ஒரு விதத்தில் மத்திய அரசிற்கு அழுத்தம் தர வேண்டும். அதனால் அதானி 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 என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் சமீபத்தில் ராகுல் காந்தி அவர்களுக்கு
அதானி வந்து பாதுகாக்கிறதே பிரதமர் அவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி
எந்த விதத்துல சொல்றாரு? மாணிக் தாக்கூருக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கு? விஜய் போன்றவர்கள் எல்லாம் மழை வெள்ளத்துக்கு வராதவங்களா நீ ஏன் மணிப்பூருக்கு போற, அடுத்த தெருவுக்கு வராதவங்களா நீ ஏன் மணிப்பூருக்கு போல அப்படின்னு கேட்கறதும் வேடிக்கையா இருக்கு.
வாக்கு இயந்திரத்துல வந்து ஆஹ் முறைகேடு நடந்திருக்குங்கிற மாதிரி கார்கே அவர்கள் கூட.
சரி, நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுல எப்படி நாற்பதுக்கு நாற்பது வந்தது? ஆதவ் அர்ஜுன் வந்து நீங்க vengaivayal வாங்கன்றாங்க, அதுக்கப்புறம் அண்ணாமலை வந்து மணிப்பூருக்கு வாங்கன்றாங்க.
சரி,
இப்ப மணிப்பூருக்கு போப் போறாரா வேங்கை வயலுக்கு போப் போறாரான்னு விஜய் இல்லைன்னா மறுபடியும் ஷூட்டிங்கு போப் போறாரான்னு அவர் தான் என்ன முடிவு செய்யணும். எதிர்கட்சியை பத்திலாம் நான் கவலைப்பட போறது இல்லை. எதிர்கட்சிக்கு நாங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை என்று நாங்க சொன்னா என்ன பண்றது? திருமா அவர்களும் aadhav arjuna மீது எடுக்கின்ற நடவடிக்கையில் ஒரு தீவிரத்தன்மை இல்லையோ, இன்னும் பார்த்து கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறதோ என்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கிறது. மத்திய அரசு கொடுக்க போகுது, அவர்கள் பயிற்சி பெறட்டும், இதுல என்ன உங்களுக்கு பாலிடிக்ஸ்? எல்லாம் கலைஞர் மயமாகலாம், எதுவுமே காவிமயமாக கூடாதுன்றது இவங்களோட பாலிசி. எதுவுமே காவிமயம் ஆகல.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். நான் Gopalakrishnan. இன்றைய நேர்காணல் பகுதியில் நாம் பேச இருப்பது பாஜகனுடைய மிக மூத்த தலைவர் திருமதி Tamilisai soundararajan அவர்கள். வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா மேம்?
வணக்கம், நல்லா இருக்கும்.
அதானி விவகாரத்துல நம்ம எதிர்கட்சிகள் எல்லாமே சொல்லியிருக்கோம். முதல்வர் அதானி சந்திப்பு நடந்தது, அதை விமர்சனம் பண்ணிட்டு வந்திருக்கோம். அவருங்க வந்து இப்போ சமீபத்துல சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி ஒரு சந்திப்பே நடக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படி மேம் பாக்குறீங்க?
அதானி விஷயத்தை பொறுத்த மட்டில் மத்திய அரசையும் மரியாதைக்குரிய Modi அவர்களையும் இணைத்து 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 பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இது தெளிவாக அது அமெரிக்க நீதிமன்றத்தில் இருக்கிறது, அவ்வளவுதான், நீதிமன்றம் பார்த்து கொள்ளும். ஆனா தமிழகத்துல இவர்கள் விமர்சனம் செய்வதை விட நெருக்கம் இருந்திருக்கிறது என்பதுதான் ஒட்டு மொத்தமாக தமிழகத்தில் உள்ள பல பேரின் எண்ணம். அதற்கு காரணங்களும் இருக்கிறது. ஏன்னா இப்போ நீங்க பாத்தீங்கன்னா என்னதான் இவர்கள் வந்து மின்துறையில் இவர்கள் சொன்னால் கூட மின் மின்துறையில் சில பரிமாற்றங்கள் நடந்திருக்கிறது என்று யூகங்கள் இருக்கிறது. அது மட்டுமல்ல, முதலமைச்சர் அவர்களை அவர் என்னை சந்திக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறார். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாளில் அவர் அவர் வீடு இருக்கும் தெருவிற்கே அவர் வந்தார், சென்றார் என்றெல்லாம் சில யூகங்கள் மட்டுமல்ல, சில உறுதியான தகவல்களும் தெரிவிக்கின்ற பட்சத்தில் இன்னும் அவர் குடும்ப உறுப்பினர் சில பேரை சந்தித்திருக்கலாம் என்று யூகங்கள் இருக்கின்ற வகையில் எப்பொழுதுமே முதலமைச்சரோ அவர் வந்து எந்த சந்தேகத்திற்கும் அப்பாற்பட்டவராக இருக்க வேண்டும் என்ற நிலையில் அவர் என்னை நிச்சயமாக அவர்கள் சந்திக்கவில்லை என்று சொல்லும் பொழுது ஆஹ் குடும்ப உறுப்பினர் என்னையோ என் குடும்ப உறுப்பினர்களையோ சந்திக்கவில்லை என்று சொன்னால் இன்னும் தமிழக மக்களுக்கு அது தெல்ல தெளிவாக விளக்கமாக இருக்கும் என்பது பல பேரின் எண்ணம். இதுல என்னோட எண்ணம் மட்டும் இல்லை. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் பல நடுநிலையாளர்கள், பல பத்திரிகையாளர்கள் எல்லோரின் கருத்தையும் எனக்கும் சில தகவல்கள், இவர்களெல்லாம் தமிழகத்திற்கு வந்திருக்க கூடும் என்ற தகவல்கள் கிடைத்ததனால் நான் அப்படி சொன்னேன்.
ஆனால் அவர் வந்து மறுபடியும் ஒரு விஷயம் அதுலயே கூடுதலா சொல்லியிருந்தாங்க. அதுல வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு வந்து பாஜக வந்து ஒத்துழைப்பு தராம இருக்காங்க, இவங்க வந்து கொடுப்பாங்களா அதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படி மேம்?
இல்ல, இதுல வந்து இதுக்கு நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை பொறுத்த மட்டும் பதில் சொல்வதற்கு நான் சரியான நபர் அல்ல. ஏனென்றால் பாராளுமன்றத்தில் இருப்பவர்கள் முடிவு செய்ய வேண்டும். ஆனா இதுல என்னன்னா, ஒரு வழக்கு நடக்கிறது. இப்ப இன்னைக்கு செந்தில் பாலாஜி போன்றவர்களை உயர்நீதிமன்றம் என்ன விமர்சனம் செய்தாலும் ஒரு நீங்க விடுதலை ஆன உடனேயே நீங்கள் அமைச்சராக்குகிறீர்கள். ஆனா இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில், அமெரிக்க உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா சில கருத்துக்கள் அவர்களுக்கும் இந்த வழக்கிற்கும் சம்பந்தம் இல்லை என்ற வாதங்களும் அங்கே இருக்கிறது என்று சொல்கிறார். அதனால முற்றிலுமாக வழக்காடு மன்றங்கள் பார்த்து கொள்ளட்டும். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் முதல் நாளிலிருந்து ஊழலை ஒழிக்கிறோம், லஞ்சத்தை ஒழிக்கிறோம் என்று சொல்லும் பொழுது இவர்கள் வேண்டுமென்றே ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தி ஒரு அநாகரிகமாக ஒரு முகமூடி போட்டுக்கொண்டு விவாதங்கள் நடத்துவதை போல உண்மையிலேயே எவ்வளவோ விவாதங்கள் நடத்துவதற்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும் பொழுது மக்களின் பிரச்சனைகளை திசை திருப்பி, ஆக இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இது மிகவும் ஒரு ஒரு மோசமான அரசியலை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் எதிர்மறையான அரசியல்.
சரி.
எதையாவது ஒரு விதத்தில் மத்திய அரசிற்கு அழுத்தம் தர வேண்டும், அதனால் அதானி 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 என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் சமீபத்தில் ஆஹ் ராகுல் காந்தி அவர்களுக்கு இன்னொரு தொடர்புடைய ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர் அவரின் பெயரும் அடிபடுகிறது. அதே போல அவர் எந்த குழுவிற்கு அவர் உதவி செய்கிறார்கள் என்றால் சோனியா காந்தி அவர்கள் இருக்கின்ற ஒரு ஐக்கிய நாட்டு கூட்டுக்குழு சபையில் சோனியா காந்தி அவர்கள் உறுப்பினராக இருக்கிறார்கள். அதற்கு முழுவதுமாக இவர் நிதி உதவி செய்கிறார். அது மட்டுமல்ல, ராகுல் காந்தி அவர்களின் பாத யாத்திரையாக இருக்கட்டும், அவர்கள் பத்திரிகை சந்திப்பாக இருக்கட்டும், இவர் எந்த ஒரு செய்தி தொடர்போடு ஒரு தொடர்பு வைத்திருக்கிறார், அவர்கள் இதை பிரபலப்படுத்துகிறார்கள். அதே நேரத்தில் மரியாதைக்குரிய பாரத பிரதமரை விமர்சிக்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட தொடர்புகளை எல்லாம் வைத்துக்கொண்டு நீங்கள் மரியாதைக்குரிய நேரடியாக ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய Modi அவர்கள், இன்னொன்றை நான் தெளிவா சொல்றேன், அதானி அதானின்னு சொல்றீங்களே தவிர மத்திய அந்த அமெரிக்காவில் வழக்கு இல்ல சம்பந்தப்படுத்தப்பட்ட மாநிலங்கள் யார் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது? எதுவுமே என்டிஏ ஆட்சி செய்கின்ற மாநிலம் கிடையாது. எல்லாமே இந்தி கூட்டணி, இல்லை என்றால் வேறு கூட்டணியில் உள்ள வேறு தனிப்பட்ட மாநிலங்கள். அது ஒரிசாக இருக்கட்டும், நீங்க வந்து கர்நாடகாவாக இருக்கட்டும். ஆக அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு இது எல்லாமே தெளிவுபடுத்த வேண்டிய சூழ்நிலையில் தமிழக அரசு இருக்கிறது. ஆஹ் முதலமைச்சர் சொல்லிட்டாரு, துணை முதலமைச்சர் சொல்லிட்டாரு, அதனால ஒண்ணும் இல்லை. இப்போ மத் எந்தெந்த மாநிலங்கள் எல்லாம் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறதோ அந்த மாநிலங்கள்லாம் என்டிஏ ஆளுகின்ற மாநிலங்கள் இல்லை. அப்ப அதற்கு என்ன சொல்கிறீர்கள்? நீங்கள் ஒரு குற்றச்சாட்டை குறித்து விட்டு அந்த குற்றச்சாட்டை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மீதோ மத்திய அரசின் மீதோ அதை நீங்கள் திணித்து விட்டு இதுதான் என்று நீங்கள் போராடி கொண்டே இருப்பீர்கள். அதை மத்திய அரசு செவிசாய்க்க வேண்டுமா என்பதைத்தான் ஒரு இன்டாலரன்ஸ் அவங்களுக்கு தெரியுது, ஒரு பதற்றம் தெரிகிறது, இதுதான் தேவையில்லை என்று நாம் சொல்கிறோம்.
விருதுநகருடைய அந்த காங்கிரஸ் எம்பி திரு மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் வந்து சொல்றாங்க, அதானி வந்து பாதுகாக்கிறதே பிரதமர் அவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி.
அது எந்த விதத்துல சொல்றாரு? மாணிக் தாக்கூருக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கு? என்ன விதத்துல சொல்றாரு? மாணிக் தாக்கூர் சொல்றதெல்லாம் என்ன, மாணிக் தாக்கூர் என்ன மேல இருந்து குதிச்சவரா, இல்லைன்னா அவரு சொல்றதெல்லாம் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவர்? அது ஒரு விமர்சனம். அவர் ஒரு காங்கிரஸ்காரர், அவர் ஒரு விமர்சனத்தை சொல்கிறார், அவ்வளவுதான். ஏதோ போட்டான் போக்குல நானும் சொல்றேன் நானும் சொல்றேன் அப்படின்னு சொல்லி கொண்டு போனால் எப்படி என்பதுதான். மக்கள் பிரச்சனை இருக்கிறது, மக்கள் பிரச்சனையில் நாம் கவனம் செலுத்துவோம் என்பது இல்லாமல் என்று நாளும் பாராளுமன்றத்திற்கு வெளியே இப்படிப்பட்ட இன்னொரு செய்தி உலா வருகிறது எனக்கு தெரியல. அதானி எதிர்த்து போராட்டத்துல அப்படியே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் சரியாக இணைந்து அவர்கள் போராடவில்லை என்று நம்ம செய்தி தான் பார்க்கிறோம், நம்ம டெல்லியில இல்லை. இப்போ அப்படி பார்க்கும்பொழுது ஏதோ ஒரு தயக்கம் அதானியை எதிர்த்து போராடுவதிலே இவர்களுக்கே இருக்கிறது என்று பத்திரிகைகள் நடுநிலையாளர்களின் தகவல்கள் நமக்கு தெரிவிக்கிறது. அதை வைத்துத்தான் நாங்கள் சொல்கிறோம்.
எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த ராஜ்யசபா தலைவர் வந்துட்டு அஹ் நீக்கணும்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் வந்து தீர்மானம் கொடுத்திருக்காங்க. அவங்க வந்துட்டு Modi அதானி விஷயம் குறித்து பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு தொடர்ச்சியா.
இல்ல அதுதான் ஏன் பேசணும், அதான் சொல்ற வழக்கு. இப்ப நம்ம என்ன சொல்லுவோம், அண்டர் ஜுடிஷியரின்னு சொல்லுவோம். அப்போ அன்னைக்கு ஒரு வழக்காடு மன்றத்துல இருக்கிறது, அதை பார்த்துக்கிட்டோம். அதுக்குள்ள உங்களுக்கு என்ன அவசரம் நான் கேட்கிறேன்.
சரி
அது மட்டுமல்ல, அப்படி பார்த்தா அப்புறம் இங்கே சபாநாயகர் மாத்திரம் எல்லாம் நடுநிலையா நடந்து கொள்கிறார். அவர் அவர் மிக தெளிவாக அவர் அவர் வந்து சட்டம் பயின்றவர், அவருக்கு வந்து ராஜ்யசபா உறுப்பினராக இருந்திருக்கிறார், அதனால் அவருக்கு ஒரு கவர்னராக இருந்திருக்கிறார், அவருக்கு சட்ட விதிகள் தெரியும்.
சரி சரி
ஆக நீங்க சொல்வதையெல்லாம் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கணும் என்பதில்லை. சட்ட விதிகளை சொன்னால் உடனே அவர் மீது நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வருவது அப்பட்டமான அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஆக்கப்பூர்வமான அரசியலுக்கு இண்டி கூட்டணியை சார்ந்தவர்கள் வரட்டும் என்பதுதான் நமது கோரிக்கையாக இருக்கிறது.
சரிங்க. காங்கிரஸ் எம்பி சசிகாந்த் செந்தில் அவர்கள் வந்து சமீபத்துல தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அதுல வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எதிர்கட்சிகள் அமளியில் ஈடுபடுதா சொல்லிட்டு அவங்க தான் வந்து அமளியில் ஈடுபட்டு அவங்களே வெளியில போறாங்க, ஆஹ் அதானி விவகாரத்தை மறைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சொல்றாங்க.
இல்ல, சசிகாந்த் செந்தில் யாரு? எந்த பாராளுமன்ற உறுப்பினர்? எந்த கட்சியை சார்ந்தவர்? ஆக இது ஒருவேளை அவங்களுக்கு பாம்பின் கால் பாம்பரியும் அவங்க அப்படி ஒருவேளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க போல இருக்கு, அதை இவர்கள் இப்பொழுது செய்தார்கள். இல்ல, பப்ளிக் டொமைன்ல பாக்குறாங்க, சட்டமன்றம் மாதிரி இல்ல.
சரி
சட்டமன்றத்துல கூட நான் பாக்குறேன், ஆளும் கட்சியை பேசுற தொலைக்காட்சியில் காண்பிக்கிறார்கள், எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் பேசின உடனே தொலைக்காட்சியில் காண்பிக்கவில்லை. மத்திய அரசு அப்படி பாரபட்சமே பார்க்கறது இல்ல.
சரி
ஒட்டுமொத்தமாக பாராளுமன்ற நடைமுறைகள் நமக்கு வெளியே தெரிகிறது.
சரி.
மக்கள் ஒவ்வொரு நொடியும் அதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் செய்ய முடியுமான்றது கேள்விக்குறியாக இருக்கு.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து மணிப்பூர்ல தொடர்ச்சியா அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, மத்திய அரசு கண்டுகொள்ளவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது எப்படி மேம் பாக்குறீங்க?
இதற்கு எங்க மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களே மிகச் சரியாக ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். என் கூட வாங்க, அது இப்ப க- இப்ப நேத்து பிரச்சனை இல்லை, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இருந்தே உள்ள பிரச்சனை தான். ஆனா அங்க ஏற்கனவே உங்களுக்கு நல்லா தெரியும், அங்க அந்த குக்கி சமூகத்திற்கும் மற்ற சமூகத்திற்கும் இடஒதுக்கீடு சம்பந்தமாக அது ஒரு பெரிய பிரச்சனை ஓடிக்கொண்டு இருக்கிறது. அதுதான் அடிப்படை. அது இந்த காலத்துல இல்ல, காலம் காலமாக வரும். அது அட- அதை முடுக்குவதற்கும் அடக்குவதற்கும் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அதற்கான அத்தனை முயற்சிகளை மேற்கொண்டு இருக்கிறார். நீங்க விஜய் போன்றவர்கள் எல்லாம் மழை வெள்ளத்துக்கு கூட வராதவங்களா நீ ஏன் மணிப்பூருக்கு போற, அடுத்த தெருவுக்கு வராதவங்களா நீ ஏன் மணிப்பூருக்கு போல அப்படின்னு கேட்கறதும் வேடிக்கையா இருக்கு. பட் அரசியல் கட்சி தலைவர்கள் யார் வேணுமானாலும் என்ன கேள்வியை வேணுமானாலும் கேட்கலாம். அதுக்கு மாநில தலைவர் அண்ணாமலை நானே கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காரு. அப்ப விஜய் அதுல ரொம்ப கவலையா இருந்தாருன்னா கூட போட்டோம்.
சரி.
கூட போய் இப்ப ரெண்டு விஜய் என்ன இப்ப எங்க போறதுன்னு விஜய்க்கு இப்ப கொஞ்சம் தயக்கமா இருக்கும். ஏன்னா வந்து ஆதவ் அர்ஜுன் வந்து நீங்க vengaivayal வாங்கன்றாங்க, அதுக்கப்புறம் அண்ணாமலை வந்து மணிப்பூருக்கு வாங்கன்றாங்க.
சரி.
இப்ப மணிப்பூருக்கு போப் போறாரா வேங்கை வயலுக்கு போப் போறாரான்னு அஹ் விஜய் அஹ் இல்லைன்னா மறுபடியும் ஷூட்டிங்கு போப் போறாரான்னு அவர் தான் என்ன முடிவு செய்யணும். என்னதாக இருந்தாலும் ஏதோ பேச வேண்டும். அதாவது அஹ், திராவிட முன்னேற்ற கழகத்தை கடுமையாக எதிர்க்கிறார், அதை நான் பாராட்டுகிறேன். ஏனென்றால் அவர் ஊழல் என்று சொல்கிறார், மன்னராட்சி என்று சொல்கிறார், மன்னராட்சி என்றால் குடும்ப ஆட்சி என்று சொல்கிறார். ஆனா உடனே ஒரு ஒரு ஓ சங்கின்னு ஒருவேளை ஸ்டாம்ப் குத்திடுவாங்க, எதுக்கும் ஒரு மணிப்பூரை சொல்லி வைப்போம் அப்படின்னு சொல்ற மாதிரிதான் அது தோன்றுகிறது. அதற்கு மாநில தலைவர் சொன்ன மாதிரி வேணா கூட போட்டோம், கூட போய் அங்க என்னன்னு பிரச்சனை எப்படி இதை கட்டுப்படுத்துகிறார்கள் பார்க்கட்டும்.
சரி.
எங்கே எதற்கு அதிகாரத்திற்குட்பட்டு எந்த அஹ், நிலையில் போக வேண்டும் என்பதை பிரதமர் முடிவு செய்வார். உள்துறை அமைச்சரின் ஆளுமைக்கு உட்பட்டது, ஆளுகைக்கு உட்பட்டது, அதை அவர்கள் கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டை பாதுகாத்து கொண்டிருக்கின்ற பிரதமருக்கு இருக்காதா? ஏதோ நீங்க வந்து ரொம்ப அக்கறையா இருக்க, நீங்க உங்கள் ஆட்சியில் எந்த அளவிற்கு மணிப்பூர் கலவரம் நடந்து கொண்டிருக்கிறது என்று சரித்திரம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அன்னைக்கு வந்து தனிப்பட்ட நபர்கள் எல்லாம் எந்த அளவிற்கு எதிர்த்து போராடி கொண்டிருந்தார்கள், பல நூ ஆண்டுகளாக போராடி கொண்டிருந்தார்கள், சாப்பிடாமல் உண்ணாவிரதம் இருந்தார்கள் என்பதை நம்ம பார்த்து கொண்டுதான் இருந்தோம். அதனால ஒண்ணுமே நடக்காத பதில் இன்னைக்குதான் ஆஹ், காங்கிரஸ் ஆட்சிக்கு எதிர்கட்சியா இருக்கிற மாதிரி இதுக்கு முன்னால் ஆட்சியில இருந்ததை மாதிரி பேசுவது தவறு என்பது எனது கருத்து.
மேம், இப்போ வந்து திமுக விசிகாவுடைய அந்த உறவுல வந்து பாஜக வந்து விரிசலை ஏற்படுத்தணும்னு சொல்லி முயற்சி செய்றாங்க. அது என்னதான் நடந்தாலும் அது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு விசிகாவினர் சொல்றாங்க. இது எப்படி
நாங்களா நாங்களா ஏற்படுத்துறோம், இது என்னதான் அவர்களே ஏற்படுத்தி விட்டு இதில் வந்து பாஜகவை இழுப்பதுதான் எனக்கு வேடிக்கையாக இருக்கிறது. அங்க எங்க பாஜகவின் பங்கு அந்த கூட்டத்தில் என்ன இருந்திருக்கிறது? அப்படி பார்த்தா பாஜகவையும் விமர்சனம் செய்து கொண்டிருந்தார்கள், பாஜகவையும் விமர்சனம் செய்கிறார்கள். பாஜக பிரிவினை ஏற்படுத்துகிறது என்று கூட்டத்தில் உள்ளவர்கள் சொல்கிறார்கள். நீங்கள் நாங்கள் அவங்களுக்குள்ள கூட்டை ஏற்படுத்துகிறோம் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். இதுல இப்ப என்னன்னா தமிழ்நாட்டுல ஒரு ஃபேஷன் ஆயி போச்சு, எதுக்கெடுத்தாலும் பாஜக. அதுவே நாங்க வளர்ந்திருக்கிறோம் என்பது எங்களுக்கு தெல்ல தெளிவாக தெரிகிறது. எங்க இங்க ஒண்ணு நடந்தா அங்க பாஜக தான் இருக்குது, இங்க நடந்தா பாஜக இருக்கு, B team C team E team வரைக்கும் போயிடுறாங்க. பாஜக தன் வேலையை செய்து கொண்டிருக்கிறது. ஆதவ் அர்ஜுனுக்கும் விசிகாவுக்கும் உள்ள பிரச்சனை.
ஆனா அந்த பிரச்சனை உண்மையா பொய்யான்றதான் தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது.
சரி.
இவர்கள் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகுற மாதிரி அழுவுறன்னு சொல்றாங்களா? தொட்டிலையும் கிள்ளி விட்டு பிள்ளைய ஆட்டுறாங்களா? இல்லைன்னா உண்மையிலே அவர்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறார்களா தெரியல. திருமா அவர்களும் aadhav arjuna மீது எடுக்கின்ற நடவடிக்கையில் ஒரு தீவிரத்தன்மை இல்லையோ, இன்னும் பார்த்து கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறதோ என்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கிறது. அதை சரி செய்ய வேண்டியது அவர்களின் கடமை. அதுல பிஜேபி எங்க வருது? ஆக எங்கே எது நடந்தாலும் பாஜக என்று தமிழகத்தில் சொல்ல ஆரம்பித்திருப்பதே பாஜக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் காண்பிக்கிறது.
ஆனா வந்து தவெகவினர் வந்து சொல்றாங்க, இது வரைக்கும் பாஜக தான் அந்த எதிர்கட்சி அரசியலை செய்ய முயற்சி செஞ்சுட்டு இருந்தாங்க தமிழகத்துல. ஆனா இப்போ வந்து தவெக வர்சஸ் திமுகன்ற மாதிரியான களம் வந்து மாறி இருக்குன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இது எப்படி?
ஆக்கப்பூர்வமான அரசியலை எடுத்து முன்னெடுத்து செல்லத்தான் விரும்புகிறார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
சரிங்க.
அப்படி இல்லைன்னா கூட தம்பி அர விஜய் அப்படிப்பட்ட ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலை தான் முன்னெடுத்து செல்ல வேண்டும். ஒரு வலிமையான எதிர்ப்பை அவர் கையில் எடுத்திருக்கிறார். அதனால் இப்போ வந்து அவர் வந்து மணிப்பூரை பற்றியோ மத்திய அரசை பற்றியோ, இது வந்து மாநில அரசியல் அவர் அடியெடுத்து வைக்கிறார். ஏதோ ஒரு சரி நாம மத்திய அரசையும் சொல்லி வைப்போம், அப்பதான் நம்ம மத்திய அரசு சார்ந்தவர்களாக இல்லை என்று நினைத்துக் கொள்வார்கள் என்று நினைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கையில் ஒரு ஆயுதத்தை பலமாக எடுத்திருக்கிறீர்கள், திமுக எதிர்ப்பு என்ற ஆயுதம். அந்த ஆயுதத்தை நீங்கள் பலமாக பயன்படுத்துங்கள். ஏனென்றால் இன்று அது தேவையாக இருக்கிறது. நீங்கள் சொன்னதை போல மன்னர் ஆட்சி, குடும்ப ஆட்சி எல்லாம் இன்று மக்களுக்கு ஒரு கேடு விளைப்பதாக இருக்கிறது. அந்த ஆயுதத்தை நீங்கள் மத்திய ஆட்சியையோ மத்திய தேர்தலையோ இல்லை என்றால் மத்திய அரசியலையோ பாஜக பார்த்துக் கொள்ளும். இங்கே பாஜகவை நேரடியாக எதிர்க்கும் அளவிற்கு பாஜகவிற்கான ஒரு உங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் பாஜகவோ நாங்கள் நிச்சயமாக வளர்ந்து வருகிறோம். இப்போ வெற்றி கழகம் கூட எங்களை பற்றி பேசுவது கூட நாங்கள் வளர்ந்து வருகிறோம் என்பதைத்தான் அது காண்பிக்கிறது என்பதை நான் தெரிவிக்கிறேன்.
அண்ணாமலை சார் வந்து ஏற்கனவே அந்த திமுக ஃபைல்ஸ் ரெண்டு வெளியிட்டாங்க. இப்போ மூணாவது வெளியிட போறேன்னு சொல்லி சொல்றாங்க. இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா ஏற்கனவே வெளியிட்டது வந்து பெரிய லெவல்ல தாக்கத்தை ஏற்படுத்தல. இது எப்படி மேம் பாக்குறீங்க?
இல்ல, மாநில தலைவர் ஒன்றை சொல்கிறார், அவர் வெளியிடட்டும். ஏன்னா தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்றெல்லாம் சொல்ல முடியாது.
சரி.
இன்னைக்கு செந்தில் பாலாஜி போன்றவர்கள் எல்லாம் இன்னைக்கு ஊழல் குற்றச்சாட்டு அவர்கள் எல்லாம் கைதாகி இருக்கிறார்கள், உள்ளே போயிருக்கிறார்கள். அதனால் மக்களுக்கு தெரியப்படுத்துவது ஒரு எதிர்கட்சியின் கடமை. அதை அண்ணாமலை செய்கிறார்.
தமிழக நலனுக்காக பாஜக போராடுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வரோம் தொடர்ச்சியா. ஆனா வந்துட்டு இந்த பேரிடர் நிவாரண நிதியில வந்து ஒண்ணு புள்ளி இருபத்தி அஞ்சு லட்சம் கோடி இது வரைக்கும் கேட்டிருக்காங்க. ஆனா வந்துட்டு கடுத்ததே அது ஆறு சதவீதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் விமர்சனம் செஞ்சிருக்கு. இது எப்படி மேம்?
நான் ஒரே ஒரு கே கேட்கிறேன். கடலூர்ல புயல் வந்து அந்த லெட்டரும் என்கிட்ட இருக்கு. முதலில் பேரிடர் மீட்பு குழு வந்ததே எல்லாம் வடிஞ்சு எல்லாம் அதோட தாக்கம் எல்லாம் மறைஞ்ச பிறகுதான் அவங்க கொண்டு வந்தாங்க.
சரி.
ஆஹ் தானே தானே நினைக்கிறேன் புயல் அதுல. அதே மாதிரி அது ஒரு லெட்டரே இருக்கு என்னோட, உங்களுக்கு வேணா நான் காமிக்கிறேன். ஆஹ் ப- பல மடங்கு கேட்டதற்கு அதுல பத்து மடங்கு பத்து சதவீதம் கூட அவங்க கொடுக்கல. அதனால அவங்க ஆட்சி செய்யும் போது எப்படி இருந்தார்கள் என்பது. ஆனா அதே நேரத்துல எப்போ வேணுமோ இப்பொழுது உடனேயே, நான் கூட என்னோட ட்விட்டர்ல நன்றி சொல்லியிருந்தேன், ஆஹ் உடனே அதற்கு ஒன்பதாயிரம் கோடின்னு நினைக்கிறேன், ஆஹ் உடனே அதை ரிலீஸ் செய்து அது உடனே மக்களுக்கான என்னென்ன திட்டங்கள் நீங்க உடனே அவங்களை காப்பாற்றுங்கள் என்று சொல்லி மரியாதைக்குரிய பாரத பிர- இங்கே நடந்தது வந்து ஒரு இந்த புயல் வந்து நீங்க பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியை கம்பேர் பண்ணும்போது இங்க மழை அளவு குறைவு தான்.
சரி.
ஆனா நீங்க மேன்மேட் டிசாஸ்டர் தான் நீங்க அதிகமாக ஏற்படுத்தினீர்கள். சாத்தனூர் அணையை திறப்பதிலிருந்து எல்லா குளறுபடியும் நீங்க செஞ்சீங்க. ஆக நீங்கள் குளறுபடி செய்ததால் மக்கள் இன்று கூட தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு என்ன பதில் சொல்லுங்க? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இத்தனை முறை ஆட்சி செய்திருந்த காலத்தில் எங்கெங்கெல்லாம் இயற்கை பேரிடர் வருகிறதோ நாலாயிரம் கோடி என்னாச்சு? இன்னைக்கு எங்க வீட்டுல இவ்வளவு தூரம் தண்ணி நடந்தது இருந்தது, சோஃபா எல்லாம் மேல வச்சிருந்தோம், என்னாச்சு நாலாயிரம் கோடி கேக்குறீங்களே தவிர இன்னைக்கு சிஏஜி ரிப்போர்ட் இன்னைக்கு ஆறு சதவீதம் கொடுத்தாங்க, பத்து சதவீதம் கொடுத்தாங்க. கொடுத்ததை நீங்க என்ன செஞ்சீங்க? இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா அறுநூத்தி இருபத்தஞ்சு கோடி கரோனாக்கு கொடுத்தது நீங்க செலவு பண்ணல அப்படின்னு, இருநூத்தி அறுபத்தஞ்சு கோடி நீங்க செலவு பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்தோட ஆக்சிஜன் அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு ஆக்சிஜன் யூனிட்ஸ் கொடுத்ததுல நூற்றி எழுபத்தி இருபத்தி ஏழு யூனிட் எழுபத்தி நூற்றி எழுபத்தி ஆறு யூனிட்டை நீங்க பயன்படுத்தவே இல்லை. அதே மாதிரி ட்ரக்ஸ் சீக்கிரம் எக்ஸ்பைரி ஆன ட்ரக்ஸை நீங்க வாங்கி அதனால பல லட்சம் கோடி ரூபாய் இழப்பு. எல்லாத்துக்கும் விட்டுருங்க, அந்த மாஸ்க் ஒழுங்கா வாங்கினா தொண்ணூத்தி எட்டு லட்சம் ரூபாயை மிச்சப்படுத்தி இருக்கலாம்னு சொல்றாங்க. மத்திய அரசு கொடுக்க போகுது, அவர்கள் பயிற்சி பெறட்டும். இதுல என்ன உங்களுக்கு பாலிடிக்ஸ்? இதுல ஒண்ணு உங்களுக்கு என்ன ஈகோ ப்ராப்ளம்? ஆக எல்லாத்துலயுமே இப்போ இணக்கமான ஒரு சூழ்நிலையை வைத்துக்கொண்டு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணமே இல்லாம மத்திய அரசு எது கொண்டு வந்தாலும் நான் எதிர்ப்பேன் என்று சொன்னால் சரியில்லை என்பதுதான்.
மேம், இதே போல அந்த தேசிய கல்விக் கொள்கையில இணைந்தால் தான் வந்து தமிழகத்துக்கான அந்த கல்வி நிதியும் ஒதுக்கப்படும் சொல்லிட்டு நாடாளுமன்றத்துல சொல்லியிருக்காங்க. இது வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதுல ஃபுல்லாவே காவிமயமாக்கக்கூடிய விஷயங்கள் தான் இருக்கு, அதனாலதான் நாங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது மாதிரி தொடர்ச்சியாகவே ஆஹ் இரு இருவருக்கும் இடையில நீங்க சொன்ன மாதிரி
எதெல்லாம் காவிமயமான்னு சொல்லட்டுமே, எதுன்னு சொல்ல சொல்லுங்க. இப்போ நான் ஒரு மருத்துவர் என்ற முறையில சொல்றேன், இளம் வயது மூளை பல மொழிகளை கிரகித்துக் கொள்ளும் தன்மை இருக்கிறது. ஏன் நீங்க அதை மறுக்கிறீங்க? இதுக்கு மேல நான் மூ இன்னொரு மொழி கற்றுக்கொள்ளுன்னு சொல்றது காவிமயமா? இன்னைக்கு நான் காலை உணவை நான் கொண்டு வந்தேன் என்று பெருமையாக சொல்கிறீர்கள். எஜுகேஷன் வித் நியூட்ரிஷன் தான் நியூ எஜுகேஷன் பாலிசியின் அடிப்படை தன்மை. ஆக அதுல இருக்குது அது. அப்ப அது காவித்தன்மையா? ஒன்று ரெண்டு மூன்று நான்கு சொல்லுங்க பார்க்கலாம். இது எது காவிமயமாகிறது? எல்லாத்துலயும் கலைஞர் பெயர் இருக்கணும். இப்ப எல்லாம் கலைஞர் மயமாகலாம், எதுவுமே காவிமயமாக கூடாதுன்றது இவங்களோட பாலிசி. எதுவுமே காவிமயம் ஆகல. அப்ப சுயநலம் வாய்ந்த அரசியல் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அப்பட்டமாக நான் சொல்கிறேன்.
ஆனந்த் தெம்புக்கு தீவிரவாதி பட்டம் வந்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு vck தலைவர் திரு thol thirumavalavan அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் சொன்னதுக்கு எதிர்வினையாற்றிருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படி மேம் பாக்குறீங்க?
இல்ல, அவரு நக்ச அர்பன் நக்சல்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கு எவிடன்ஸ் இருக்கு.
சரி.
மாநில தலைவர் சொன்னதுல அவர் எதுவுமே எவிடன்ஸ் இல்லாம சொல்லல. அவர் எந்த நேரத்துல அவர் தம்பி எங்கே சுட்டுக் கொல்லப்பட்டார், யாரோடு அவர் இருந்தார், இவரின் பின்புலம் என்ன? இங்க சொல்லும் போது மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்களின் பேரன் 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 சொன்ன நேரடியா பேரன் எல்லாம் நினைத்து கொண்டாங்க. அவர்கள் பேத்தியே அவர் திருமணம் செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் அர்பன் நக்சலாக இருந்ததற்கான அத்தனை ஆதாரங்களும் இருக்கிறது. ஆதாரத்தோட தான் அவர் சொல்லி இருக்கிறார். அவரோட தம்பி சுட்டுக் கொல்லப்படவில்லை என்றோ, அவர் எந்த அமைப்போடு அவர் தொடர்பு வைத்திருந்தாரோ, இவருடைய கருத்துக்கள் என்னவெல்லாம் இருந்ததோ எல்லாம் வெளிப்படையாக இருக்கு. எங்கேயுமே மறுப்பு வரலையே.
திருமாவளவன் அவர்கள் வந்து
இல்ல, திருமாவளவன் மறுத்தார். அவர்கிட்ட இருந்து இப்ப எவிடன்ஸோட திருமாவளவன் என்ன மறுத்தார்?
அண்ணாமலை அவர்கள் வந்து இதே போல வேற ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து சொல்லியிருந்தாங்க, சரியான அம்மா அப்பாவுக்கு பிறந்திருந்தா எ- என் மீது வழக்கு போட்டு பார் அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி அவர்களை வந்து சொல்லியிருந்தாங்க. இது ஒரு விமர்சனத்தை கிளப்பி இருக்கு. இது எப்படி மேம் பார்க்க?
இல்ல, அது நீங்க நீங்க இன்னொரு தலைவரின் கருத்துக்களை அவர்கிட்ட தான் கேட்கணும்.
சரி.
ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு பாணி இருக்கும், அவ்வளவுதான்.
சரி சரி நம்ம உறுப்பினர் சேர்க்கை வந்து ஒரு கோடி டார்கெட் பண்ணியிருந்தோம், அது அந்த அளவு எட்ட முடியல அப்படிங்கிற மாதிரியான விமர்சனம் இருக்கு. இது எப்படி மேம்?
இல்ல இல்ல நாங்க தொடர்ந்து பணியாற்றி கொண்டு இருக்கிறோம்.
சரி.
டார்கெட்னா என்னன்னா, எங்களோட கணக்கு என்னன்னா அறுபத்தி ஆறு ஆறாயிரம் பூத்து, ஒரு பூத்துக்கு இருநூறு பேர், அப்ப ஏறக்குறைய ஒரு கோடியை தாண்டி வரணும். இது வந்து ஒரு அடிப்படை தன்மை தான். ஆக அதை வச்சுதான் நாங்க ஒரு கோடின்னு சொன்னது. ஏன்னா ஒரு பூத்துல ஒரு இருநூறு பேராவது இருக்கணும் அப்படின்றது எங்களோட டார்கெட். அதை நோக்கி தான் நாங்க பயணம் செய்து கொண்டிருக்கோம். இப்ப நாங்க எவ்வளவுன்னா யாருக்கும் தெரியாது. ஏன்னா வந்து எல்லோரும் சேர்த்திருக்கிறார்கள். இப்பொழுதுதான் கிணி கணினியில் பதியப்பட்டு வருகிறது. அதனால இன்னுமே எண்ணிக்கை யாருக்குமே தெரியாது. அதனால ஒரு கோடிக்கு பக்கத்துல வந்திருக்கலாம். இன்னைக்கு அமைப்பு தேர்தல்கள் நடைபெற்று கொண்டு வருகிறது.
சரி.
அதனால எங்க கட்சி பலம் பொருந்திய கட்சியாகத்தான் இருக்கிறது. சுறுசுறுப்பாக மக்கள் இணைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதனால் ஆஹ் நாங்க டார்கெட்டை பெருசா வச்சுட்டோன்றதுக்காக நான் எங்கள்கிட்ட வந்து மக்கள் சேரலன்னு சொல்ல முடியாது. ஒரு பூத்துக்கு இருநூறு பேர். அதுல வந்து சில நேரம் வலிமையான பூத்துகளா இருக்கலாம், சில நேரங்களில் பலவீனமான பூத்துகளா இருக்கலாம். இது ஒரு ஒரு புது முயற்சியில் மேற்கொண்டு வருகிறோம். அதில் வெற்றி பெறுவோம் என்பது எனது கருத்து.
மேம், தேர்தல் குறித்து சொல்லியிருந்தீங்க, உள்ள கட்சிக்குள்ள நடக்கிற தேர்தல் குறித்து மாநில தலைவருக்கான தேர்தலும் நடக்குது அப்படின்னு சொல்லி எச் ராஜா சார் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதற்கான வேலை
இல்ல, இது ஒரு ப்ரொசீஜர், அவ்வளவுதான். இது குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு பின்னால் மண்டல் தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், ஆன கிளை தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், மாநில தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அதனால தேர்ந்தெடுக்கலாம், தேர்தல் நடக்கும், அது அவர்களே கூட திருப்பி வரலாம். அதனால நிறைய இது தேர்தல் நடக்குது என்ற உடனே ஏதோ மாற்றம் என்று இல்லை. எங்களது கட்சியை பொறுத்த மட்டில் கட்சியில தேர்தல் நேரத்தில் நாங்கள் உட்கட்சி தேர்தல் என்பது அதிகாரப்பூர்வமாக ஜனநாயக முறையாக ஒரு கட்சி நடக்கிறது என்பதை வெளிப்படையாக காண்பிக்கிறோம்.
தலைவர் தேர்தல் பத்தி பேசியிருந்தோம். இதுல அவங்களே தான் தொடருவாங்களா மேம்? இல்ல
இல்ல, இதுல பற்றி நான் இது கருத்து சொல்லவே விரும்பல. ஏன்னா கட்சியில தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது.
சரிங்க.
தேர்தல் நடந்து கொள்ளும்போது கருத்து சொல்ல விரும்பவில்லை.
சரி.
கட்சி அதை பார்த்துக் கொள்ளும், அவ்வளவுதான்.
சரிங்க.
உட்கட்சி தேர்தலை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பல.
சரிங்க மேம். மேம், இந்தியாவுடைய அந்த ஜிடிபி அளவு வந்து ரொம்ப கம்மியாயிட்டே இருக்கு. காங்கிரஸோட எதிர்கட்சிகள் வந்து கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அஞ்சு புள்ளி நாலு சதவீதம் அளவுக்கு வந்து வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி இதை வந்து விமர்சனம் பண்ணிருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படி மேம் பார்க்குறீங்க?
நான் என்ன கேட்கிறேன், உலகத்தில் ஐந்தாவது பொருளாதாரமாக முன்னேறி வருகிறோமா இல்லையா? இன்னைக்கு உலக பொருளாதார நிறுவனம் கூட கரோனாவிற்கு பின்னால் ஒரு நாடு வேகமாக முன்னேறி வருகிறது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற இந்தியா என்பதை உலகம் முழுவதும் பிரகடனப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் இதைத்தான் சொல்லுவாங்க. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், நீங்க திருப்பி திருப்பி காங்கிரஸ் சொல்றாங்க, அதுக்கப்புறம் வந்து எதிர்கட்சி சொல்றாங்க, சசி தரூர் சொல்றாங்க. இதை நான் முதலமைச்சர் சொன்ன ஒரு வாசகத்தை நான் திருப்பி சொல்ல விரும்புகிறேன். எதிர்கட்சியை பத்திலாம் நான் கவலைப்பட போறதில்லை, எதிர்கட்சிக்கு நாங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை என்று நாங்க சொன்னா என்ன பண்றது? அப்படிதான் நாங்க சொல்ல வேண்டி வரும். ஏன்னா முதலமைச்சர் அப்படி சொல்லலாம், அப்புறம் நாங்க சொல்லக்கூடாதா? எதிர்ம எதிர்கட்சின்னு அப்படிதான் சொல்லுவாங்க அப்படின்னு. ஆக முதலமைச்சர் வந்து மாநிலத்துல எதிர்கட்சி சொன்னா எதையான் குற்றம் சொல்லிக்கொண்டே இருந்தா எதிர்கட்சி பத்தி எல்லாம் நான் கவலைப்படலைன்னு சொல்லுவாரு. ஆக அகில இந்தியத்துல எதிர்கட்சி எதையான் சொல்லிக் கொண்டிருந்தா நாங்க அதுக்கு பதில் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டுமா? தேவையில்லை. வருகின்ற தேர்தல்கள் கூட அதை ஹரியானாவா இருக்கட்டும், மகாராஷ்டிராவா இருக்கட்டும், அதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. ஆக எதிர்கட்சிகள் இந்த சலசலப்பை சொல்லிக் கொண்டுதான் இருப்பார்கள். கட்சி என்றால் ஏதோ சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும் என்பது. ஆனால் நிச்சயமாக நல்லாட்சி நடக்கிறது என்று மக்களும் நினைக்கிறார்கள், ஆஹ் நடுநிலையாளர்களும் நினைக்கிறார்கள் என்பதுதான் எனது கருத்து.
ஆமா ஆமா இந்த நடந்து முடிந்த இந்த தேர்தல் பத்தி சொல்லியிருந்தீங்க. அதுலயுமே வந்து இந்த வாக்கு இயந்திரத்துல வந்து ஆஹ் முறைகேடு நடந்திருக்குங்கிற மாதிரி கார்கே அவர்கள் கூட
சரி, நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுல எப்படி நாற்பதுக்கு நாற்பது வந்தது? அப்பனா தமிழ்நாட்டுல நாற்பது பேர் ராஜினாமா செய்யட்டும், வாக்குச்சீட்டு தான் எங்களுக்கு, நாங்க நாற்பது பேர் ராஜினாமா செய்யட்டும், எங்களுக்கு வாக்குச்சீட்டு. அப்போ நான் ஒரே ஒரு கேள்வி மிக கடுமையாக கேட்கிறேன், பிரியங்கா காந்திக்கு இத்தனை லட்சம் வித்தியாசம் வந்ததே ஒண்ணா? ஆக நீங்க வெற்றி பெறும் பொழுது அது வாக்கு எந்திரத்துல பிரச்சனை கிடையாது. ஆனா நாங்க வெற்றி பெறும் பொழுது வாக்கு எந்திரத்துல பிரச்சனை என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டுல நாற்பதுக்கு நான் இதே கேள்வியை தான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுல வாக்கு எந்திரம் சரியா வேலை செஞ்சுதா அப்ப உங்களுக்கு? ஏன் எங்களுக்கு தெரியாதா இத்தனை இடத்துல இவ்வளவு பண்றதுக்கு? ஆக இது வந்து ஜனநாயகத்தின் மீது வீசப்படும் ஒரு தவறான அம்பு என்று நான் சொல்கிறேன். அதுவும் தமிழகத்துல எல்லாம் அவங்க சொல்லவே கூடாது. அப்ப தமிழகத்துல நாற்பது பேர், இப்ப நீங்க ஜெயிச்சதெல்லாம் நீங்க நீங்களா ஜெயிக்கிறீங்களா? அப்ப நாங்க ஜெயிக்கிறதெல்லாம் மிஷின் ஜெயிக்குதா? அது நீங்கள் தொண்டர்களின் உழைப்பை உதாசீனப்படுத்துகிறீர்கள், அவமானப்படுத்துகிறீர்கள், தலைவர்களின் நல்ல பிரச்சாரத்தை அவமானப்படுத்துகிறீர்கள், மக்களின் தீர்ப்பை அவமானப்படுத்துகிறீர்கள், ஜனநாயகத்தை அவமானப்படுத்துகிறீர்கள்.
இவ்வளவு நேரம் நேரம் ஒதுக்கி பேசினதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி, நன்றி, நன்றி.
Okay ma'am.
Holidays-nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.